வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் சேனலில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது ஒரு ஸ்வீட் தான். அது என்னென்று சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் மஸ்கோத் அல்வா. வாங்கோ, இந்த மஸ்கோத் அல்வா நான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்கோ, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். மஸ்கோத் அல்வா எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். மஸ்கோத் அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இந்த ஒரு கப்பு கோதுமை மாவையும் இப்போ இதில் நான் போடுறேன். இதை வந்து நீங்கள் சப்பாத்தி மா குழைக்கிற மாதிரி குழச்சி வைக்க வேணும். இப்போ மா போட்டிருக்கேன். இதுக்கு வேறு ஒன்றும் போடுறீங்களா, வெறும் தண்ணி விட்டு தான் நாங்கள் குழச்சி புளிக்க வைக்க வேணும். இதில் இருந்து தான் பால் எடுத்து தான் நான் மஸ்கோத் அல்வா செய்ய போகிறேன். இப்போ மா போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இந்த மாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மா பருவத்துக்கு குழச்சி எடுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு குழச்சி வையுங்க. நீங்கள் எந்த கப்பால் அளக்குறீங்களோ அதே கப்பால் தான் சுகர் எல்லாம் எடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் டக்குன்னு குழச்சிட்டேன்மா. உங்களுக்கு எவ்வளவுக்கு மஸ்கோத் அல்வா தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மா எடுத்து குழச்சி கொள்ளுங்க. இப்போ வந்து நெல்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல வடிவாக குழச்சி எடுத்தாச்சு. இப்படியே இருக்கட்டுக்கும். இப்போ நல்லா குழச்சி எடுத்துட்டேன். இப்போ இது இப்படி இருக்க, இது இந்த மா மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி விட வேணும். தண்ணி விட்டு இதை நீங்கள் அப்படியே புளிக்க வைக்க வேணும். மாவுக்கு மேலே இந்த மாவை கவர் பண்ணுற அளவுக்கு தண்ணி விட்டு வைக்க வேணும். நான் இப்போ தண்ணி விட்டுருக்கேன், காணாத இன்னும் கொஞ்சம் விட வேணும். இப்போ தண்ணி விட்டு இதை மூடி இப்படியே நீங்கள் 3 நாளைக்கு அப்படியே புளிக்க வைக்க வேணும். கவர் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே மூடி வையுங்க. அப்படியே 3 நாளைக்கு இப்படியே இருக்க வேணும். நல்லா நொதிச்சு இதில் இருந்து பால் எடுக்க வேணும். நீங்கள் இன்றைக்கு வச்சுட்டு நாளைக்கும் செய்யலாம். பால் வந்து அந்த புளிச்சு வந்தால் தான் அந்த பால் வந்து வரும்போது தான் அந்த மஸ்கோத் அல்வாண்ட டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் சொல்கிறேன், 3 நாள் இல்லை கடைசி 2 நாளாவது இது இப்படியே நீங்கள் தண்ணியில் புளிக்க வைக்க வேணும். இப்படியே இதை நாங்கள் கவர் பண்ணி வைப்போம். இப்போ வந்து ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் நான் மஸ்கோத் அல்வா செய்ய போகிறேன். இதை நான் வந்து ஏற்கனவே மா குழச்சி நான் தண்ணியில் புளிக்க வச்சுருந்தேன்னா இன்றைக்கு 2 நாளாக இருக்குது இப்படியே. இப்போ இந்த தண்ணியை மேலால் தெளிச்சு எடுத்து போட்டு பால் எடுக்க வேணும்.
தேவையான பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேசரி பவுடர் எடுத்திருக்கிறேன், மற்றது வந்து கஜு எடுத்திருக்கிறேன், ஒயிட் சுகர் தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து இதை நாங்கள் பால் எடுக்கணும். இந்த தண்ணியை மேலால் தெளிச்சிட்டு புது தண்ணி ஊற்றி தான் நான் பால் எடுக்க போகிறேன். இப்போ வந்து தண்ணி புது தண்ணி விட்டுட்டேன். இப்போ மாவில வந்து நாங்கள் நல்லா பிணைஞ்சு குழைக்க பால் வரும். அப்படியே நல்லா நீங்கள் பிணைஞ்சு குழைச்செடுங்க, பால் வரும். இதில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் பால் எடுங்க. ஏனெண்டா இப்போ இந்த அடுப்பில் நீங்கள் வச்சு செய்யும் போது தண்ணி கூடிச்சுன்னா லேட் ஆகும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பால் எடுத்தீங்களா எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க இப்படி வந்திருக்கு. நீங்கள் இதில் வாரது வந்து இந்த கப்பி இது வந்து நீங்கள் போடக்கூடாது. இப்போ நல்லா கரைச்சி இதில் இருந்து பாலை எடுப்பேன் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லா கரை பட்டுட்டுது. இப்போ இல்லை நல்லா பால் வந்துட்டுது. இந்த பாலை நாங்கள் ஒரு வடிகட்டால் வடித்து ஒரு செப்பரேட்டான பவுலுக்கு நாங்கள் மாற்றுவோம். எந்த சட்டியில் வந்து மஸ்கோத் அல்வா கிண்ட போகிறீங்களோ அதே சட்டியை வச்சுட்டு இந்த பாலை வந்து நீங்கள் வடிச்செடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா பாலை வந்து வடிச்சிட்டேன். நான் வந்து கொஞ்சமாக தான் செய்கிறேன். உங்களுக்கு தேவையாண்டா நீங்கள் எது எவ்வளவும் செய்யலாம். நான் வந்து ஒரு சுண்டு மாவெடுத்து தான் செய்கிறேன். நீங்கள் இப்போ எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த பாலை நாங்கள் நல்லா வடிச்செடுக்க வேணும். வடிச்செடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால் எல்லாம் நல்லா வடிவாக பாருங்க எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க இந்த மஸ்கோத் அல்வா நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை போடுவோம். அடுப்பை மூட்டிட்டு நீங்கள் கை விடாமல் இதை மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ நீங்கள் அது போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து ஒரேஞ்ச் கலர் தான் இதில் போடுறேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ எந்த கலருமே இதில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து ஸ்ரீலங்காவில் நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் கோயில் திருவிழாக்களில் அங்கே ஸ்பெஷலாக கிடைக்கும் இந்த மஸ்கோத் அல்வா, தொதல் எல்லாம், தேன் குழல் அதெல்லாம் இந்த திருவிழாக்கள் மூட்டம் வேண்டலாம் கோயில் வழிய. அதே மஸ்கோத் அல்வா தான் நான் இப்போ இங்கே செய்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. ஏனென்று சொன்னால் கை விட்டீங்களா அடி பிடிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இறுகி கொண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ இதில் வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த ஒரு கப்பு சுகரையும் இதில் போடுறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகர் போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு கப்பு போட்டிருக்கிறேன்.
சுகர் போட்ட உடனே திருப்பி பாருங்க எவ்வளோ மெல்ட் ஆகிருக்குன்னு சொல்லி நல்லா வடிவாக வந்திருக்கு பாருங்க, எப்படி வந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. இந்த மஸ்கோத்து கிண்டேக்கில எண்ணெய் தான் விடுவினா, எந்த ஒரு வாசமும் இல்லாத ஓயில், வெஜிடபிள் ஓயில் எது இருந்தாலும் நீங்கள் விடலாம். வாசனை இல்லாத ஓயில் எது இருந்தாலும் நீங்கள் விட்டு கிண்டலாம். இதுக்கு ஓயில்லாம் விட்டு கிண்டுவினா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் எடுத்து வச்சிருக்கிற ஒரு கப்பு எண்ணெயை விட்டு முதல்ல கிண்டுறேன். ஏனென்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விட்டு விட்டு எடுக்க கிண்ட வேணும். இதுக்கு வந்து எண்ணெய் தானே பாவிக்கிறது, அதால் எண்ணெய் விட்டு இருக்கிறேன். பாருங்கள், இதில் விடுற எண்ணெயை திருப்பி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் எண்ணெயை விட்டு நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க, கை விடாமல். அந்த எண்ணெய் எல்லாத்தையும் அந்த மா வந்து உள் வாங்கி கொள்ளும். ஏன்னா இதில் விட்ட எண்ணெய் எல்லாத்தையும் பாருங்க, அந்த மாவு உள் வாங்கிடும். வாங்கிட்டு நல்லா வெந்து இரண்டத்துக்கு பிறகு அவ்வளோ எண்ணெயுமே வெளியில் சிந்திடும், அந்த வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் தான் இந்த மஸ்கோத் அல்வா ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் ஒரு கப்பு எண்ணெய் விட்டேன்னா பாருங்க எப்பவுமே இல்லாமல் இதாண்டிருக்கு பாருங்க. இனி இதே இப்படியே நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருங்க. பார்த்தீங்கன்னா நான் திருப்பியும் அரை கப்பு எண்ணெய் விட்டிருக்கிறேன். ஏன்னாண்டா எண்ணெய் காணாமல் வந்ததால் அரை கப்பு திருப்பியும் விட்டிருக்கிறேன். விட்டு பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லி இதே அப்படியே விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருங்க. நான் எவ்வளவு எண்ணெய் விட்டேனான்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த ஒரு சுண்டு மாவுக்கு எவ்வளவு எண்ணெயில் மஸ்கோத் அல்வா கிண்டினான்ன்றது அளவு சொல்லுறேன். வந்து வெளியில் வரும் வரையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொண்டே தான் இருக்க வேணும். எண்ணெய் வெளியில் வந்தால் தான் இந்த மா வந்து நல்லா வெந்து மஸ்கோத் அல்வா வந்து ரெடி ஆயிட்டுதுன்னு எங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை நான் இதில் போடுறேன். ஏலக்காய் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியும் சட்டியிலேயே ஒட்டாமல் வருது நல்லா. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து வெளியில் வெற வலிக்கிட்டுட்டுது. அப்போ இனி கொஞ்சம் சட்டியில் ஒட்டாமல் வெறுவினம். இப்போ இவ்வளோ நேரம் கிண்டினத்துக்கு எனக்கு 1/4 லிட்டர் எண்ணெய் வந்து பிடிச்சிருக்கு. 250 ml எண்ணெய் வந்து எனக்கு இதுக்கு பிடிச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் விட இருக்குது. இப்போ விட்டுட்டு நான் ஃபுல்லாக எவ்வளவு முடிஞ்சிருக்குன்னு சொல்லுறேன். இந்த மா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொண்டு வரைக்கே தெரியும், கண்ணாடி பருவத்துக்கு வருமா. அப்போத்தான் இந்த மஸ்கோத் அல்வா ரெடி ஆயினதான்னு தெரியும். இப்போ இது வந்து இன்னும் நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த கஜுவையும் இதிலேயே நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம்.
போட்டுட்டு நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சட்டியில் ஓடி திரியிறார் பாருங்க. மஸ்கோத் அல்வா அப்படி ஓடி திரியுதுண்டு. இதை நல்லா நாங்கள் இன்னும் மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, விட்டு எண்ணெயில் எல்லாம் பாருங்க வெளியில் வருது பாருங்க. சட்டியில் எண்ணெய் கசிஞ்சு வெளியில் வருது. இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷத்தால் இந்த மஸ்கோத் அல்வா வந்து ரெடி ஆகிடும் பாருங்க. உங்களை பார்க்க தெரியுது, சட்டியில எல்லாம் முட்டாமல் இப்படி வருதுன்னு. இந்த விட்டு எண்ணெயில் எல்லாம் இந்த வெளியில் இப்போ கசிஞ்சு வந்து கொண்டிருக்குது. இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நீங்கள் விட்டு எண்ணெய் எல்லாம் இப்போ நல்லா வெளியில் வந்துட்டு இப்போ ஒரு கிண்ணத்துக்குள்ள இந்த எண்ணெய் எல்லாத்தையும் நாங்கள் எடுக்க வேணும். முதல்ல எண்ணெயை முதல்ல எடுக்க வேணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்க, எவ்வளோ எண்ணெய் விட்டோம், விட்டு எண்ணெய் அவ்வளவுமே வந்து கொண்டிருக்குது திருப்பி. இப்போ வந்து மஸ்கோத் அல்வா வந்து ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இதை சர்விங் பவுலுக்கு மாற்ற போகிறேன். இப்போ இதில் இருக்கிற எண்ணெய் அவ்வளோத்தையும் நான் ஒரு கரண்டி வச்சு ஒரு பவுலுக்கு எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் வந்து ட்ரேயில் ஊற்றி வச்சிருக்கிறேன் இந்த மஸ்கோத் அல்வா. இது வந்து நல்லா இறுகட்டுக்கு, இறுகினதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு பீஸ் போட்டுட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா சூப்பராக ரெடி ஆகிருக்குது எங்களோட மஸ்கோத் அல்வா. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்பேன். மறந்துடாமல் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொண்டு போட மறந்துடாதீங்க.